ஹை சிலகுட்டீஸ், நான் வந்துட்டு மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டா நம்ம வந்துருவோம். இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நினச்சாலே போதும் லட்சக்கணக்கில் பணம் சேமிக்க அப்படின்னு தான் நான் இன்றைக்கி டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னக்கா சொல்கிறீங்க, என் ஹஸ்பண்ட் இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க, அதை வச்சுட்டு நான் எப்படி முன்னேறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேற என்க்கா வந்து பாடா படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு புரியுது. ஒரு பெண் நினச்சா ஸ்மார்ட்டாக மேனேஜ் பண்ணி ஈஸியாக அதே இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அஞ்சே வருஷத்தில் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும். அதுக்காக வேலைக்கும் போக வேண்டாம். அதாவது நான் பொண்ணை சொன்னேன், வேலைக்கு நம்ம போக வேண்டாம், கஷ்டம் பட வேண்டாம், கடனும் எடுக்காமல் ஈஸியாக சூப்பராக வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே ஒரு பெண்ணால் ஹேண்டில் பண்ண முடியும்னா நம்ப முடியுதா? கண்டிப்பாக முடியும். இது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா குட்டி குட்டியாக நிறைய டிப்ஸை வந்து வாரி வழங்கியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணனாலே போதும், கண்டிப்பாக நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும். புருஷனோட சம்பாத்தியமே கம்மியாக இருக்குது, நான் இதில் எங்கேருந்துக்கா சேவ் பண்ணேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. என்னோட டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஃபஸ்ட்டு நம்ம உழைக்கணும்னு எந்த அவசியமே இல்லைப்பா. ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் நமக்கு கொண்டு வருவார் பார்த்தீங்களா, அந்த காசு நமக்கு கொடுக்குற காசெல்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சா போதும், வீட்டில் இருந்தே வேற லெவலில் சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கவும் செய்யலாம், சேர்த்து வைக்கவும் செய்யலாம். ஃபஸ்ட்டு செலவை சேமிப்புலேருந்து தொடங்குங்க, ஓகேவா? எப்போ பார்த்தாலும் மிச்சம் இருந்தால் தான் சேமிக்க முடியும், இல்லாட்டா எப்படிடா அப்படிங்கிறத மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு மாற்றிக்கங்க. ஏன்னா சின்ன சின்ன சேமிப்பு ஆயிரமாக ஏன் லட்சக்கணக்காக கூட நமக்கு வந்து மாறும். அதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சா போதும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, உன் புருஷன் வந்து குடும்பத்துக்காக சாப்பாட்டுக்காக உழைச்சான்னா நீ குழம்புக்காக யோசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் வந்து சோறுக்காக உழைப்பாராம், நம்ம வந்து குழம்புக்காக உழைப்பாங்களாம், உழைக்கணுமா. இதெல்லாம் தேவையே இல்லைங்க. குழம்புக்காக எங்கேயோ வேலையோ போய் வே வேலை வெட்டிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தே ஸ்மார்ட்டாக யோசிச்சு நம்ம மூளையை வச்சே நம்ம வேலை வாங்கலாம். ஆமாப்பா, வீட்டில் இருந்தே யோசிங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு வந்து பசங்க இருக்காங்க, என்னால் வேலைக்கே போக முடியலன்னு சொல்லிட்டு. ஏன்டா அப்படிலாம் யோசிக்கிறீங்க? கண்டிப்பாக நம்மளாலே முடியும். நம்ம வந்து யோசிக்கிறதுல தான் இருக்குது, நம்மளால் முடியும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. எத்தனையோ பேர் வீட்டில் இருந்துகிட்டே அவங்கள வந்து சாதிக்கலையா? யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு வேலை, அது டெய்லரிங்காக இருக்கலாம், ஆரியாக இருக்கலாம், ஏன் மாவு பிஸ்னஸாக இருக்கலாம், சாரீ பிஸ்னஸாக இருக்கலாம், ஏன் பூ கூட கட்டி விற்கலாம். பூ கட்டுறதெல்லாம் என்ன சும்மா லேஸ்பட்ட விஷயமா? அதை கூட நிறைய பேர் பண்ணத்தான் செய்கிறாங்க. நூறு பூ கட்டினா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு கிடச்சிதுன்னா ஏன் வேண்டான் இருக்கு? இல்லையா யூடியூப் எடுத்துக்கோங்க. ஒன்றுமே இல்லையா வத்தலாவது போடுங்கப்பா. என்னக்கா சொல்கிற, வத்தல் எப்படிக்கா பண்ண முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ பாருங்களேன், கத்திரிக்காய், வெண்டைக்காய் வத்தல் இது எல்லாமே, வெண்டைக்காய் இது எல்லாமே ரொம்ப விலை மலிவான சீசன் இதுதான். அதாவது நான் எக்ஸ்ட்ரா டிப்பு கொடுக்குறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த டிப்பு தானே வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பவும் போல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க கமெண்ட்டில் பழகுவோம், ஹைப்பையும் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ நான் சொன்னேன் தெரியுமா வத்தல் செய்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ கத்திரிக்காய் ஒரு கிலோவே முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கிடைக்கும். அதே மாதிரி வெண்டைக்காவும் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கிடைக்கும். கொத்தவங்காயும் அப்படி தான், அதாவது சீனி அவரைக்கான்னு சொல்லுமே, இது எல்லாத்தையுமே வாங்குங்க. வாங்கி நல்லா சுத்தமாக கழுவுங்க. சும்மா கழுவக்கூடாதுங்க. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் வெண்டைக்காய் கத்திரிக்காயில் தான் நிறைய வந்து பூச்சி மருந்து வந்து அடிப்பாங்க. அப்போ தான் அது வந்து நல்லா விளையும்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்றுக்கு மூணு நாலு வாட்டி கழுவுங்க. மெயினாக கழுவ ஆரம்பிக்கும் போது மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவுங்க, தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல நீளமாக ஒரு துணியை விரித்து அதை தட்டி போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் உணர்த்திங்க. உணர்த்தினதுக்கப்புறம் லேஸ்லேயே நான் அந்த ஒரு வெண்டைக்காவோ கத்திரிக்காவோ அதை எடுத்து நல்லா தொடச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருங்க. அதில் முக்கியமாக புழு பூச்சி எது இருக்கான்னு சொல்லிட்டு அப்பப்போ செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் வந்து அதை கட் பண்ணணும். அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு அது கூடவே மஞ்சத்தூள், உப்பு, காரத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா விரவிட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நான் செய்கிறத சொல்கிறேன், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா அதை அடுப்பில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிண்டி கிண்டி விட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் தான் வேக விடணும். ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது. அரை வேக்காடு அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, ஏ அரை வேக்காடு மாதிரி இருக்காது அப்படிம்போம்ல, அந்த மாதிரி அரை வேக்காடாக வந்து வெந்த உடனே மாடியில் போய் தட்டி தட்டி விட்டு வந்துடுங்க. ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா சூப்பராக காஞ்சிரும். இதை வந்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களை வத்தையில அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல வியாபாரமாகும். டெய்லி ஒரு நூறுரூபா கிடச்சா உங்களுக்கு போதாதா சொல்லுங்கள் பார்ப்போம். டெய்லி நூறுரூபானா கூட மாதம் மூவாயிரரூபா. ஃபஸ்ட்டு நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் இரநூறாகும், முந்நூறாகும், அப்புறம் ஐநூறாகும், அப்புறம் ஆயிரம் ரூபாய் கூட ஆகும். ஸோ அப்போ நம்ம ஆயிரம் ரூபாய்னா மாதத்துக்கு என்னாச்சு, முப்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்போது நீங்கள் தான் ராணி, உங்கள் வீட்டுக்காரர் தான் ராஜா. ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, ராஜ்யம் வேணும்னா ராஜாவை தேடாத, ராணியாக நீ மாறு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னான்னு தெரியலையே. எப்படியோப்பா நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லபடியாக சேர்த்து வைக்கிறோம், சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா? அப்படி இல்லையா நீங்கள் நல்லா சமைப்பீங்களா, க்ளவுட் கிச்சனுக்கு போட்டு விட்ருங்க. க்ளவுட் கிச்சன்லாம் இப்போ சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அது என்னென்னா வருமானத்தை மீறி ஆடம்பர செலவு பண்ணுறதை நிறுத்துங்கம்மா. இதில் தான்ப்பா நிறைய பேர் வந்து விழுந்துடுறோம். என்னென்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பாத்தியமே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், முப்பதாயிரத்துக்கு செலவை இழுத்து வச்சுருவோம். இதனால என்ன ஆகும், அவருக்கும் இருக்கிற முடியெல்லாம் கொட்டி வழுக்கையாயிருவார், நமக்கும் முடியெல்லாம் போய் சொட்டத்தலையாயிருவோம். என்ன செய்யனே தெரியாமல். ஏன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாயிரும். என்னடா இது சம்பளம் இருபதாயிரம் தான் வாங்குறோம், ஆனால் நம்ம பாரு முப்பதாயிரத்துக்கு செலவு வருது, என்ன பண்ண என்ன பண்ணன்னு உட்காந்து யோசிச்சு மண்டையை போட்டு குழப்புவோம். அப்படி குழப்பாமல் இருக்கணும்னா இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பக்கத்து வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு பெருசாக இருக்கும். உடனே நம்ம என்ன சொல்லுவோம், ஏங்க அவங்க வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜு பெருசாக இருக்குது, நம்ம பாருங்கள் குட்டியை வச்சுக்கிட்டே மாரடிக்கிறோம் அப்படின்போம். அது மட்டும் இல்லாமல் அவள் கம்மல் போட்டிருந்தாலும் நம்ம யோசிப்போம், அவளாவது கம்மல் தங்கத்தில் வச்சுருக்கா, நம்மகிட்ட அது கூட இல்லையே அப்படின்னு யோசிப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி யோசிக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்கடா, சரியா? ஏன்னா இந்த கம்பேரிசன் தான் நம்ம வீட்டையே கடனில் தங்கும். அவள் இஷ்டத்துக்கு அவள் வாங்குறா, என்னோட இஷ்டத்துக்கு இது நான் வாங்குறேன், ஏன் இதனால் நம்ம என்ன கஷ்டப்படவா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். சின்ன ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் நம்ம அதில் வைக்கிற பொருள் தானே முக்கியம். சொல்லுங்கள் பார்ப்போம். மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் பொருளே வைக்காதீங்க. என்னை கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா என் வீட்டிலலாம் போய் ஃப்ரிட்ஜை ஒரு நாள் காட்டுறேன் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் ஒரு கழுதையுமே இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் தேங்காய் இருக்கும், ரெண்டு பால் பாக்கெட் கிடக்கும், அவ்வளோதான். மிச்சப்படி அது எதுவுமே வைக்க மாட்டேன். எப்போவாச்சும் வேணால் முட்டை வாங்கி வைப்பேன். இதுக்காக தான் நான் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். மாவரைச்சி வச்சுப்பேன் அப்பப்போ, வேறு எதுக்காகவும் அது யூஸ் ஆகலை பெருசாக. வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை எயிட்டி பர்சன்டேஜுக்குள்ளே வாழ்க்கையை வந்து நடத்த நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். இது வந்து நியூலி மேரிடுக்கு போய் கேட்டிங்கன்னா அவங்களால கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கும். நம்ம வந்து அப்படி கிடையாது, ரெண்டு குட்டியை போட்டோமா நம்ம வந்து மெச்சூரிட்டி வந்துடுவோம். உண்மை அதுதான். என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு நம்பாதீங்க, கேட்காதீங்க. உண்மை அதுதானே. நமக்கும் மெச்சூரிட்டி வந்துருச்சு இல்லையா? முப்பது மேலே ஆயிட்டாலே நமக்கு வந்து மெச்சூரிட்டி வந்துடும். ஸோ நம்மளோட வருமானத்தை எழுபது டு எண்பது பர்சன்டேஜுக்குள்ளே நடத்த பார்ப்போம்.
எப்போவுமே நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும்ப்பா. என்னன்னா, இப்போ இது நமக்கு தேவையா தேவையா தேவையா, இது மூணு டைம் கேட்டு பாருங்களேன், பின்னாடி பார்த்துக்கலாம் போ, இப்போ என்ன அவசரம் அப்படின்ட்டு நம்ம மைண்டே நமக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிரும். நம்ம மனசு பேசுகிற கேட்குறத வந்து மைண்டும் சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் ஏதோ ஒரு பொருளை பார்க்குறீங்கன்னா அடுத்த நிமிஷம் கேளுங்க, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, இது தேவையான ஆணியா தேவையில்லாத ஆணியான்னு சொல்லிட்டு அப்புறமா பாருங்களேன், நம்ம அதை வாங்கவே மாட்டோம். அதே மாதிரி தான்ப்பா தங்கம் வாங்குறது எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதுவும் விலை குறையும் போது ரொம்ப ரொம்பவே ஆசை இருக்கும். ஆனால் முதல்ல நல்லா யோசிச்சு பாருங்க, முதல்ல என்ன பண்ணணும், மூணு டு ஆறு மாதம் வரைக்கும் செலவுக்கு ஈக்குவலாக எமர்ஜென்சிக்கு ஜஸ்ட் எமர்ஜென்சி சேவிங்ஸ் நம்ம கையில் இருக்கணும். எப்படின்னு உங்களுக்கு புரியுதா? மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் செலவுக்கும் கையில் காசு இருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக எமர்ஜென்சி சேவிங்ஸும் நம்ம கையில் இருக்கணும். அதையும் மீறி நம்ம கையில் இருக்கும்போது மட்டும்தான் தங்கம் வாங்கணும். இதுதான் நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும், கடன் வராமல் இருக்கும். ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா கடன் வாங்கவே கூடாது, மெயினே அதுதான். அப்புறம் தான் கோல்டு. இல்லையா ஒரு தலைவலி காய்ச்சலுக்கு கூட க பக்கத்து வீட்டில் போய் இரநூறுவா வாங்குற கடன் வந்து அந்த நிலமை வராத அளவுக்கு நம்ம கையில் வந்து இருக்கணும். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணு வந்து ஸ்மார்ட்டாக யோசித்து மேனேஜ் பண்ணுனா ஒரு சாதாரண குடும்பம் கூட அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக லட்சக்கணக்கில் சேமிப்பாங்க. இதை வந்து நான் அடித்து சொல்லுவேன், என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்லுவேன். நம்ம ஸ்மார்ட்டாக யோசித்தாலே போதும், எவ்வளோ கீழே கிடக்கிற குடும்பத்தை கூட நம்மளால் வந்து மேலே தூக்கி நிப்பாட்ட முடியும். அந்த அளவுக்கு நமக்குள்ள திறமை இருக்குது. எல்லாம் என்ன ஒளிஞ்சு கிடக்கு, நம்ம தான் தூசு தட்டி வெளியே இழுத்துட்டு வரணும். ஒரு வீட்டோட வளர்ச்சிக்கு யார் தெரியுமா? சம்பாதிக்கிற ஆள் மட்டுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. சம்பாதிக்கிற ஆளும் தேவை, அது அந்த சம்பாத்தியத்தை சரியாக கையாளுற பெண்ணும் தேவை. ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலாக யோசிச்சா மட்டும்தான் கண்டிப்பாக முடியும். நெக்ஸ்ட்டு, தேவை வேற ஆசை வேற. நல்லா புரிஞ்சுக்கங்க, தேவை வேற ஆசை வேற. ஒரு ட்ரெஸ்ஸு தேவையா இல்லையா அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். அது தேவைதான்ப்பா அப்படிங்கும்போது அது ஒரு ஜஸ்ட் ஆசையாக மட்டும்தான் இருக்கும். பட் அதுவே ஆன்லைனில் ஆஃபர் பார்த்தோன்னா, எப்போ ஆஃபர் போட்டிருக்கான், ஏ எடுத்துருவோண்டி ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு ஆஃபரில் போய் எடுத்துருவோம். பட் ஆஃபர் எதுக்குன்னா அது வந்து சேவிங்ஸே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது நமக்கு தேவையில்லாத ஆணி தான். ஸோ ஆஃபர் பார்த்து விழாதீங்க. தேவையில்லாத வாங்காமல் இருப்பதான்ப்பா உண்மையான சேமிப்பு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த டிப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவையில்லாத வாங்காமல் இருந்தால் தான் நமக்கு அது வந்து உண்மையான சேமிப்பாகவே மாறும். இதுதான் ரியல் செக்யூரிட்டி. இப்படி இருந்தால் போதும், நம்ம வீடு கட்டிடுவோம், பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பை கொடுத்துருவோம், கடன் இல்லாமல் வாழ்ந்துருவோம், நிம்மதியாக இருப்போம் ஃபஸ்ட்டு. இது எல்லாமே யார் நினைக்கணும்? பெண்கள் தான் நினச்சி பார்க்கணும். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து சம்பாதிக்கிறத தவிர அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது, ஒன்று ரெண்டு ஹஸ்பண்டை சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? பெண்கள் நினச்சா வாழ்க்கையே மாறிடும். இது மாறாதா சொல்லுங்கள் பார்ப்போம். கையில் இருக்கிற பணம் தான்ப்பா குறையா இருக்கும். பட் புத்தியோடு இருந்தால் அது லட்சக்கணக்காக கூட மாறும் இல்லையா? நம்ம மாற்றி காட்டுவோம், அதை விட நமக்கு என்ன வேலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதில் இறங்கிட்டோம்னா, சின்சியராக கண்ணும் கருத்துமாக இறங்கினா போதும், நம்மளால் கண்டிப்பாக எல்லாமே முடியும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கையை மீறி எதுவுமே நடக்காது. என்னை மீறி என்ன நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சாலே போதும், லைஃப் வந்து உங்களுக்காகவே ஒரு புது கதவை வந்து தட்டும். அந்த கதவை தட்டும்போது என் கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போவீங்க, அக்கா உங்கள் வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஹார்ட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் ஒரு ஹார்ட்டை கொடுத்துட்டு போங்க பார்ப்போம். நமக்காக எத்தனை ஹார்ட்டு தான் வருது, எத்தனை ஹார்ட்டு தான் துடிக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? டாடா, பைமா.